வணக்கம் நண்பர்களே, welcome to Imayam T P T Real Estate Chennai. நம்ம பார்க்க வந்துக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிவிஜுவல் வீடுங்க. டூ பிஹெச்கே இண்டிவிஜுவல் வீடு நம்ம நியூ பெருங்களத்தூரில். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பாரதி அவென்யூவில் இந்த ப்ராப்பர்ட்டியானது நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஆஹ் இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டப் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு இண்டிவிஜுவல் வீடுங்க. பதினஞ்சு வருஷம் அது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிவிட்டு நீ வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு பெயிண்டிங் ஒர்க் மட்டும் தான் பண்ணணும். நார்த் ஃபேஸிங்லேயும் கொடுத்துருக்காங்க. கீழே மட்டும் டபுள் பெட்ரூம் இருக்குது. சுற்றியும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேஸ் விட்டு நமக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிறதால பார்த்தீங்கன்னா நம்ம பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு காமன் லொக்கேஷன், டீசெண்டான லொக்கேஷனில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியானது நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாரத் இன்ஜ பாரத் பெட்ரோல் பங்க்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து இது ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர் தான் அந்த ப்ராப்பர்ட்டியானது நமக்கு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், நல்ல ப்ரைஸில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெடி டு ஆக்குப்பையில் தான் இருக்குது. ஜஸ்ட் பெயிண்டிங் ஒர்க் மட்டும்தான். ஸோ எட்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் கிட்ட, சாரி, தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டப் பண்ணிக்க வீடு தாங்க. ஸோ ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். பதிலுக்கு காத்துட்ருக்கேன். உண்மையாக உண்மையாக மட்டும்தான். நன்றி.